வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதிமூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்கிறது. நேற்றைக்கும் அதே இடத்துல நீடித்து வேதாரண்யம் பகுதியில் தூறலையும், ராமேஸ்வரம் பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும், தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோரத்தில் நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுத்தது. பெரிதாக இல்லை, கடல் ஓரத்தில் மட்டும் லேசாக கொடுத்தது. அதோட இந்த வானிலை குளிரை மட்டும் கொடுத்து கொண்டு நீடித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேதி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து சற்று விலகி இருக்கும். காரணம், அடுத்ததாக பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி வரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு இணைவதற்கு சற்று விலகி சென்று மீண்டும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். அப்பொழுது வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். அதனால இன்றிலிருந்து ஒரு இன்றைக்கு தேதி பதிமூன்று, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்களுக்கும் இடைவெளி எனலாம். இந்த இடைவெளியில இலங்கைக்கு மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும், தமிழ்நாட்டிற்கு குளிரும் மேகமூட்ட வானிலையும் இருக்கும். ஆனாலும் நேற்றைக்கு இருந்த மேகமூட்டத்தை விட சற்று குறைய தொடங்கும் இன்றைக்கு. நாளைக்கு மேலும் குறைய தொடங்கும். திங்கட்கிழமை நன்றாகவே குறைந்திருக்கும், கொஞ்சம் நன்றாக வெயில் இருக்கும். அதே நேரத்தில் தலைகீழாக செவ்வாய்க்கிழமை பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். இதுவரைக்கும் மிரட்டும் வானம், மிரட்டும் வா மேகமூட்டம் எல்லாம் இருந்து கொண்டு தூறலை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கடந்த சில நாட்களாக. ஆனால் வேதாரண்யம் பகுதியில் மட்டும் ரெண்டு நாள் நல்ல மழை பொழிந்தது. ராமேஸ்வரம் பகுதியில் பொழிந்தது. காரைக்கால் மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம் வரைக்கும் இருந்தது. அது தற்பொழுது மிக குறைந்து போயிருக்கு, விலகி கொண்டிருக்கு. பதினைந்தாம் தேதி வரை இன்றிலிருந்து மூன்று நாட்கள் பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து விலகி இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். குளிர் குறைந்திருக்கும். பதினைந்தாம் தேதி நன்றாக ஒரு வெயில் கூட இருக்கும். பதினாறாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கக்கூடிய அடுத்த தாழ்வு நிலையோடு இணைந்து இலங்கைக்கு நெருக்கமாக வரும். அப்பொழுது குளிரலை விலகும். மேற்கத்திய இடையூறு அப்படியே சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் மற்றும் குவைத் அப்படியே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லாம் கொடுத்து விட்டு இமயமலை பகுதிக்கு வரும் பொழுது அங்கிருந்து வரக்கூடிய அந்த குளிரலை கட்டுக்குள் வரும். தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று விலகும், தீவிரம் குறையும். ஆகையின் காரணமாக வடக்கிலிருந்து ஈர்க்கக்கூடிய குளிரோட அளவு குறையும், வழங்கும் இடத்திலும் தடுப்பு ஏற்படும் என்பதனால வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு குளிர் விலகி கிழக்கு காற்று உள்ளே நுழைந்து மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. மழை பொழிவு எங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப எதிர்பார்த்துறாதீங்க. இது ஒரு சாதாரண தாழ்வு நிலை, அதனால மழை இல்லைன்னு சொல்லல. கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி நான்கு வரை மூன்றுக்கு குறையாத நிகழ்வுகள். அதுல கிறிஸ்துமஸுக்கு பிறகு வலுவான நிகழ்வு இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் போகும் நிகழ்வு. தமிழ்நாடு முழுவதும் புதுச்சேரி, காரைக்கால் உட்பட கேரளா முழுவதும் தமிழ்நாடு ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிற்கும் வங்க கடலோரம் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரம் மற்றும் மேற்கு வங்கம் வரைக்கும் கூட இது மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வந்து இமயமலையிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், வடகிழக்கு மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதே நாள்ல. ஆக இந்த நிகழ்வு தீவிரமடைந்து நெருங்குவது உறுதி. அதற்கு முன் எப்படி வானிலை இருக்கும் என்பதை மட்டும் அறிவிக்கிறேன். இதுல இடைவெளி இருக்க போகிறது. அந்த நாள்ல நிலக்கடலை விவசாயிகள் ஏழு நாள் இடைவெளி இருக்கும். அந்த ஏழு நாளை பயன்படுத்திக்கணும். அதற்கப்புறம் தாமதப்படுத்தினீங்கன்னா அப்புறம் மழை வந்துடும். சரியா ஏழு நாள் வேணும் உங்களுக்கு முளைப்பிற்கு. ஆக அந்த ஏழு நாள் கிடைக்க போகிறது. ஏற்கனவே ஐந்து நாள் கிடைச்சிருக்கு கடலோர பகுதிகளுக்கு. ஆனால் அது ஐந்து நாள் உங்களுக்கு போதாது. ஆனால் உள் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு இடைவெளி கிடைச்சிது. ஆனால் மீண்டும் இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டுல ஒரு மழை வரப்போகிறது. ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்க போகுது. அதற்கப்புறம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய ஏழு அல்லது எட்டு நாள், ஏழு நாட்களுக்கு குறையாமல் ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நிலக்கடலை விவசாயிகள். தாமதப்படுத்தினீங்கன்னா ஏழு நாள் கிடைக்காது, ஆறு நாள் தான் கிடைக்கும். மேலும் தாமதப்படுத்தினீங்கன்னா அஞ்சு நாள் தான் கிடைக்கும். மேலும் தாமதப்படுத்தினீங்கன்னா அப்புறம் முளைப்புக்கு பாதிப்பு வந்துடும். ஆகையின் காரணமாக தான் முன்னேற்பாட்டுடன் இருக்குமாறு இந்த தகவலை இதுல தெரிவிக்கிறேன். ஓகே, இப்பொழுது வங்கக்கடலில் இருந்து மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் அதற்கு முன்பே இலங்கைக்கும் மழைப்பிடிப்பை தொடங்கிடும். செவ்வாய்க்கிழமை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சற்று உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சிவகங்கை, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் அரியலூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, இதெல்லாம் முதல்ல தொடங்கும் பதினாறாம் தேதி காலையிலேயே. அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்ட உள்பகுதி கூட, அதே போல காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்ட உள்பகுதியெல்லாம் வரக்கூடிய பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையே மழைப்பொழிவு தொடக்கம். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கடலோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கிடும். ரைட். அடுத்ததாக அன்றைக்கு மதியம் செவ்வாய்க்கிழமை மதியம் உள்ளேயும் மழைப்பொழிவு தொடங்கிடும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் அப்படியே கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு தொடங்கும். ஆனா தொடங்கிட்டு கொஞ்சம் மழை பெஞ்சு டக்குன்னு தெற்க வந்துடும். ஏன்னா நிகழ்வு ஏறி அப்படியே தெற்க விலகிடும் என்பதனால ஏறும், ஏறி நீடித்து நிற்காது. ஏறும்பொழுது அப்படியே கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு ஒரு நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே டக்குன்னு அது தென்மேற்கு நோக்கி திரும்பும் பொழுது ஒரு நாள் தான் வாய்ப்பு இருக்கு கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு. ஆனால் பதினாறு வாய்ப்பு இருக்கு, பதினேழுல முற்பகலும் பதினாறுல பிற்பகலும் இருக்கு. ஆகவே அடுத்தடுத்த நாட்களில் அந்த இடத்துல பெரிதா கிடைக்காதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தூறல் சாரல் போன்றவை இருக்கும். ஆகவே திருப்பத்தூருக்கும் அதே போலதான், வேலூருக்கும் அதே போலதான். டக்குன்னு ஏறும், உடனடியாக அது திருவண்ணாமலைக்கு வந்துடும் அந்த மழை. அதே போலதான் கிருஷ்ணகிரிக்கு ஏறும், உடனே தருமபுரிக்கு வந்துடும். அடுத்தது சேலம் நாமக்கல் என்று வந்துடும். அதே போலதான் திருவண்ணாமலை இருக்குது, டக்குன்னு விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கடலூர் மாவட்டத்துக்கு வந்துடும். பிறகு அரியலூர் பெரம்பலூர் என்று டெல்டா டெல்டாவுக்கு தெற்கே இருக்கும். ஆனால் தெற்கே போக போக மூன்று நாளும் மழைப்பொழிவு கொஞ்சம் வலுத்திருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நன்றாக வலுத்திருக்கும். சார் எங்க ஊர் சொல்லவே இல்லையே, பாதியிலே நிறுத்திட்டீங்கன்னு சொல்லுவாங்க, அதை நான் சொல்லிடுறேன். அடுத்தபடியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு உள்ளே பகுதிகளுக்கும் பெரம்பலூருக்கும் அரியலூருக்கு அது முன்னாடியே தொடங்கினோம். அடுத்து பெரம்பலூருக்கும் திருச்சி மாநகரத்திற்கும் புதுக்கோட்டை உள்பகுதிக்கும் சிவகங்கைக்கும் பிறகு மதுரைக்கும் அப்படியே உள்ளே திண்டுக்கல் கிழக்கு பகுதியை தொடக்கம். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், அப்புறம் அப்படியே சேலத்தோட கிழக்கு பகுதி, கிருஷ்ணகிரி தருமபுரியோட கிழக்கு பகுதி, அப்புறம் கிருஷ்ணகிரி தருமபுரியோட மேற்கு பகுதி. ரொம்ப நேரம் நீடிக்காது, அது கொஞ்சம் பெய்து விட்டு டக்குன்னு தெற்கு நோக்கி திரும்பணும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்தபடியாக சேலம், நாமக்கல், ஈரோடு, ஈரோடுக்கு அடுத்தபடியாக நீலகிரி, ஈரோடு வடக்கு நீலகிரியை விட தெற்கே டக்குன்னு வந்துடும் மொடக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு. அப்புறம் அப்படியே திருப்பூர், அப்படியே அவிநாசி உள்ளிட்ட பகுதிகள், அப்புறம் கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் மாநகரம், அப்புறம் தெற்கு பகுதி, திருப்பூர் மத்திய பகுதி, திருப்பூர் தெற்கு பகுதி, திண்டுக்கல் வடக்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி மற்றும் கரூர் மாவட்டத்திற்கு தெற்கு பகுதி, அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, பிறகு கொடைக்கானல் மலைப்பகுதி, பிறகு உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள், தாராபுரம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள், மேலும் பொள்ளாச்சி தெற்கு, அதாவது கோயம்புத்தூர் தெற்கு வால்பாறை பகுதிகள் மற்றும் அப்படியே கொடைக்கானலுக்கு மலை, கொடைக்கானல் தெற்கே இருக்கக்கூடிய உசிலம்பட்டி, மதுரை உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே வாடிப்பட்டி, சோழவந்தான் மற்றும் அப்படியே திண்டுக்கல் மாவட்ட நத்தம், அப்படியே தேனி மாவட்டம், அப்படியே விருதுநகர் மாவட்டத்தின் சதுரகிரி மலைப்பகுதி தொடங்கி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வெம்பக்கோட்டை மற்றும் சிவகாசி, சிவ சாத்தூர், விருதுநகர் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்ட இணையும் பகுதி இவையெல்லாம் பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டுல ஒரு நாளாவது ராமநாதபுரம் கடலோரம், ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக. அப்படியே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைக்குத்தான் வலுத்த மழை இருக்கும். அதாவது கொடைக்கானலுக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கனமழை மூன்று நாளும் இருக்கிறது. நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளிலே அந்த மூன்று நாளும் கனமழை இருக்கும். திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர், கொடைக்கானல், தேனி போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. வரக்கூடிய அந்த அதே போல ஸ்ரீராம நகருக்கும் கூட ஒரு நாள் மழை பொழிவை கொடுக்கும். அதே போல ஒட்டஞ்சத்திரம், பழனி பகுதிகளுக்கும் கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. உங்களுடைய ஏரி குளத்தை இது நிரப்பியும் விடாது. நிரப்பும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நாள் கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு முன் முன்னாடி கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி மூன்று அல்லது நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது. அது உறுதி. கிறிஸ்துமஸ் முடிந்த உடனேயே வரும். அது எல்லாம் உங்கள் மாதிரிகள் எல்லாமே உங்கள் கையில் இருக்கக்கூடிய செயலிகளிலே இன்னும் காட்டப்படவில்லை. உலக மாதிரிகள் எல்லாம் வரையப்பட தொடங்கும், வரைந்து காட்டும். அப்பொழுது உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்பொழுது உலக வானிலை வல்லுநர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்கள், வருகிறது வருகிறது என்று. அப்பொழுதுதான் ஊடகங்கள்லாம் பேசுபொருளாகும். அதுவரை இது நடக்காது. அதுவரை இதை கேட்டுக்கொண்டு பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்து பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவும் இல்லை. கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கு, ஆங்காங்கே கனமழை இருக்கு. தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மிக கனமழை பொழிவு இருக்கு. நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளிலே அதிக கனமழை பொழிவும் இருக்கிறது. நாலு மூக்கு ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள், மேலும் பாபநாசம் மற்றும் குற்றால அருவி, மணிமுத்தாறு போன்ற பகுதிகள், அதே போல சதுரகிரி மலைப்பகுதி, இங்கெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு நல்ல மழை இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் அதே போல கரூர் மாவட்டத்திற்கும் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் உயிர் கொடுக்கும் மழை முதல் மிதமான மழை வரை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். பிறகு இந்த மழைப்பிடிப்பு மூன்று நாள் தூறல் சாரலாக இருக்கும். அங்கே கூடுதலாக பெய்து விட்டது, இங்கே குறைவாக பெய்து விட்டது, இது எங்களுக்கு நீங்கள் சொல்லும் அந்த மாத இறுதி நிகழ்வு மழைப்பொழிவு எங்களுக்கு கொடுப்பதாக தெரியவில்லையே, பனி பொழிகிறதே, மழை வராது என்றுதான் உலகத்தில் எல்லாரும் சொல்றாங்க, பெரியவங்க சொல்றாங்க, டீ கடையில் உட்கார்ந்து இதுதான் பேசிட்டு இருக்காங்க, மழை பெய்யாது குளிர் வந்துருச்சுன்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக மழை பொழியும். பனிக்கடலை என்று அழைக்கக்கூடிய கொண்டக்கடலை விதைப்பு கூட நீங்கள் நீங்கள் வரக்கூடிய இந்த ஏழு நாள்ல முடிக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு கண்டிப்பா இந்த மாத இறுதியில மழை இருக்கு. அதுக்கு ஏற்றபடி உங்களுடைய நிலத்தின் தன்மை நிலத்தின் தன்மை மற்றும் உங்களுடைய ஈரத்தன்மை எவ்வளவு பள்ளமா மேடா இதெல்லாம் பார்த்து தான் இந்த மாத இறுதி நிகழ்வுக்கு நீங்கள் விதைப்பு செய்யணும். ஆனால் வரக்கூடிய இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு மழைக்கு பிறகு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகிய ஏழு நாட்கள் இடைவெளி கிடைக்கும். அப்பொழுது மழைப்பொழிவு இலங்கை இலங்கைக்கு கிடைக்க கடலிலே இருக்கும், மிக மெல்ல முன்னேறும். ஆனால் நீங்கள் வேகமாக அந்த நாட்களுக்கு திட்டமிட வேண்டும். இருபத்தி ஆறாம் தேதிக்குள் முளைப்பு திறன் வந்துவிடுமாறு உங்களுடைய விதைப்பை நீங்கள் செய்ய வேண்டும். மாத இறுதியில் கனமழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகு ஜனவரியில நல்ல மழை இருக்கு. இந்த மாத இறுதி இருபத்தி ஏழு இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். இருபத்தி எட்டு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். கனமழை பொழிவாக வலிமையான நிகழ்வாக இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் நோக்கி இந்த மாத இறுதி நாட்கள் ஜனவரி முதல் மூன்று நாட்களிலே நகரும். அப்பொழுது சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் ஒடிசா வரைக்கும் தெற்கு கர்நாடகா வரைக்கும் எட்டி பிடிக்கும் பொழுது அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வரை மழைப்பொழிவை கொடுக்கும். சார் இங்கே தான் சொல்றீங்க, எங்களுக்கு கள்ளக்குறிச்சிக்கு இருக்காதா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. நீலகிரி சொன்னால் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய கோயமுத்தூர் வடக்கு அன்னூரும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈரோடு வடக்கு வரை எட்டு பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னால் அதுல ஈரோடு மாவட்டம் மொத்தம் அடங்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய மாத இறுதி நிகழ்வை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இடையில பதினாறு பதினேழு பதினெட்டு நிகழ்வு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு இடத்துல கூடுதலாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் ஒரு இடத்துல ஒதுக்கியும் இருந்தாலும் அந்த நாளிலோ அடுத்தடுத்த நாட்களிலோ அந்த இடத்துல ஒரு குறைந்தபட்சம் ஒரு நனைக்கும் மழையாவது கொடுக்கும். அவ்வளவு மழை தான். ஆனால் சில இடங்களில் கனமழையும் இருக்கும், ஒரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கும். இந்த மாத இறுதி நிகழ்வு தான் கொஞ்சம் வலிமையானது. இலங்கைக்கு மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. தென் தமிழ்நாட்டிற்கு தண்ணீரை எதிர்நோக்கி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். கூடுதல் தண்ணீரை கொடுக்கும் என்றுதான் தெரிகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதேபோல அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை ஓய்ந்து விட்டது, முடிந்து விட்டது, பருவமழை முடிந்து விட்டது என்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முடியவில்லை. ஏன் மீண்டும் ஒரு மழைக்காலம் தொடங்க போகிறது. குளிர் என்பது விலகும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு இடையிலே குளிர் வந்தாலும் அந்த குளிர் மழை பொழிவிற்கு குளிர்விக்க சாதகமான நீரை நீராவியாக மாற்றக்கூடிய சாதக அளவான குளிராக இருக்கும். அது இந்த மாத இறுதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறு வரை மூன்று நான்கு நிகழ்வுகளுக்கு மழை தரக்கூடிய ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் நம்முடைய அறிக்கை. ஆக ஜனவரி இருபத்தி ஆறு வரை இருபத்தி ஐந்து வரை மழை இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு நிகழ்வுகள் உருவாகும். இப்பொழுது பதினாறு பதினேழு மழைப்பொழிவை எதிர்நோக்கி இருங்கள். ஆனால் குளம் நிரம்பும் என்று எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். உயிர் கொடுக்கும் மழை முதல் மிதமான மழை வரையும் ஒரு இடங்களில் கனமழையும் சற்று கனமழையும் மிக கனமழை ஒரு இடங்களில் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் எல்லாம் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன், நம்பிக்கையுடன் இருங்கள். மழை பொழியும் என்று அப்டேட்ஸ் இணைந்து வானிலை மாதிரி படங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.